திருவள்ளூர் அடுத்த வெங்கத்தூர் ஊராட்சியில் கால்நடை மருத்துவ சிறப்பு முகாம் மாவட்ட ஆட்சியர் பிரதாப் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் சாமு நாசர், திருவள்ளூர் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு சசிகாந்த் செந்தில் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு கால்நடை முகாம்களை பார்வையிட்டு கால்நடைகளுக்கு நோய் தடுப்பு ஊசிகள், குடற்புழு மருந்துகள், விவசாயிகளுக்கு கால்நடை வளர்ப்பு மற்றும் பராமரிப்பு குறித்து ஆலோசனைகளை வழங்கினர். திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள பதினான்கு ஊராட்சி ஒன்றியங்களிலும் ஊராட்சி ஒன்றியத்துக்கு தலா பதிமூன்று முகாம்கள் வீதம் ஒரு முகாமிற்கு பத்தொன்பதாயிரத்து முன்னூறு ரூபாய் செலவில் நூற்றி அறுபத்தி எட்டு முகாம்கள் முப்பத்தி மூன்று லட்சத்து முப்பத்தி ஐந்தாயிரம் செலவில் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான சிறப்பு கால்நடை சுகாதார மற்றும் விழிப்புணர்வு கால்நடை முகாம் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர் சாமு நாசர், திருவள்ளூர் மாவட்டத்தில் சுமார் மூன்று லட்சம் கால்நடைகள் வளர்க்கப்பட்டு வருகிறது. தற்போது வெங்கத்தூர் பகுதியில் பனிரெண்டாயிரம் கால்நடைகள் பராமரிக்கப்பட்டு வருவதாகவும், வருகிற ஆண்டில் திருவள்ளூர் மாவட்டத்தில் விவசாயிகள் இன்னும் அதிக அளவில் கால்நடைகளை வளர்க்க வேண்டும் என்றும், அதற்காகவே கிராமங்கள் தோறும் சென்று விவசாயிகள் பயன்பெறும் விதமாக இதுபோன்ற சிறப்பு முகாம்கள் நடைபெற்று வருவதாகவும், தமிழகத்தில் கால்நடை வளர்ப்பு மற்றும் பராமரிப்புக்காக வங்கிக் கடன்கள், விவசாய கடன்கள் வழங்கப்பட்டு வருவதாகவும் சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் திரு நாசர் தெரிவித்துள்ளார். நிகழ்ச்சியில் சிறந்த முறையில் கால்நடைகளை வளர்த்த உரிமையாளர்களுக்கு விருதுகள் மற்றும் பரிசுகள் வழங்கப்பட்டன. திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி பகுதியில் தமிழ்நாடு மின்னணுவியல் கழக நிர்வாக இயக்குநரும் மாவட்ட கண்காணிப்பு அலுவலருமான கே பி கார்த்திகேயன் மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு பிரதாப் தலைமையில் பல்வேறு துறையில் மேற்கொள்ளப்பட்டு வரும் வளர்ச்சி திட்டப் பணிகளை பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். திருத்தணி அரசு மருத்துவமனையில் மகப்பேறு அறை, வெளிநோயாளிகள் பிரிவு, மருந்தகம் மற்றும் அடிப்படை உட்கட்டமைப்பு வசதிகள் குறித்து ஆய்வு மேற்கொண்டு கர்ப்பிணி பெண்களிடம் அரசு செயல்படுத்துகின்ற திட்டங்கள் சரியான நேரத்தில் கிடைக்கின்றதா எனவும் கேட்டறிந்தார். உழவர் நலத்துறை சார்பில் விவசாயிகள் நெற்பயிர் வரிசை நடவு செய்துள்ள பணியினை பார்வையிட்டு விவசாயிகளுக்கு தலா பத்து கிலோ துத்தநாக சல்பேட்டை வழங்கினார். பின்னர் பூண்டி ஊராட்சி ஒன்றியத்துக்குட்பட்ட பட்டறை பெரும்புதூர் ஊராட்சியில் பிரதம மந்திரியின் ஜன்மன் திட்டத்தில் ஆதி திராவிட மக்களுக்கு கட்டப்பட்டு வரும் இருபது தொகுப்பு வீடுகள் கட்டப்பட்டுள்ள பணிகளையும் பார்வையிட்டு சுற்றுப்புறங்களை தூய்மையாக பராமரிக்கவும், குடிநீர் விநியோகம் சீரான முறையில் வழங்கிடவும், தெரு விளக்குகளை எல்இடி பல்புகளாக மாற்றிடவும் அலுவலர்களுக்கு தமிழ்நாடு மின்னணுவியல் கழக நிர்வாக இயக்குநர் மற்றும் மாவட்ட கண்காணிப்பு அலுவலர் டாக்டர் கே பி கார்த்திகேயன் அறிவுறுத்தினார். பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் பதினோரு ஆண்டுகால சாதனை விளக்க பத்திரிகையாளர் சந்திப்பு நடைபெற்றது. இதில் முன்னாள் ஆளுநர் திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் கலந்து கொண்டு செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், உலகத்திலேயே உயரமான ரயில்வே பாலம் திறக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி ஏழில் வேலையில்லா திண்டாட்டம் ஏழு சதவீதமாக இருந்தது, தற்போது மூன்று சதவீதமாக குறைக்கப்பட்டுள்ளது என்றும், எல்லா மொழிகளும் பேசக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் வரக்கூடிய பாராளுமன்றத்தில் தமிழின் செங்கோல் வைக்கப்பட்டுள்ளது எனவும் அவர் தெரிவித்தார். மத்திய அரசின் சமூக நீதி மற்றும் அதிகாரமளித்தல் துறையின் சார்பாக சர்வதேச யோகா தினம் சென்னை அடுத்த பூவிருந்தவல்லியில் உள்ள தேசிய பார்வை குறைபாடு உடையவர்களை மேம்படுத்துவதற்கான நிறுவனம் சார்பில் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது.
ஐம்பதுக்கும் மேற்பட்ட பார்வை மாற்றுத்திறனாளி மாணவர்கள் உதவியாளர்களின் உதவியுடன் பல்வேறு ஆசனங்களை செய்து காண்பித்தனர். மண்டல இயக்குநர் ஸ்ரீபிரியா, ஆராய்ச்சி அலுவலர் தாகூர் ஆகியோர் மாணவர்களுக்கு யோகா பயிற்சியை அளித்தனர். இந்த யோகா பயிற்சி தங்களுக்கு மனதளவில் புத்துணர்ச்சியை கொடுத்திருப்பதாக பார்வை மாற்றுத்திறனாளி மாணவர்கள் தெரிவித்தனர்.
என் பேர் ஏன் விக்னேஷ். நான் ஒரு பார்வை மாற்றுத்திறனாளி. நான் வந்து தேசிய அளவிலான பார்வை திறன் குறைபாடு உடையோருக்கான மேம்பாட்டு நிறுவனம் பூந்தமல்லியில படிக்கிறேன். இங்க வந்து பதினோராவது சர்வதேச யோகா தினம், அதை முன்னிட்டு யோகா சொல்லி கொடுத்தாங்க. யோகானால என்னென்ன பெனிஃபிட்ஸ் கத்துக்கிட்டோம். அதே சமயம் இந்த யோகா செய்யறதுனால எங்களுக்கு புத்துணர்ச்சி கிடைச்சது. நாங்க எனர்ஜியா ஃபீல் பண்றோம். நிறைய மெமரி பவர், நிறைய விஷயங்களுக்கு இந்த யோகா ஹெல்ப் ஆகுது. So, எல்லாரும் இந்த யோகா செய்யணும், செஞ்சா நம்ம வாழ்க்கையில நல்லா இருக்கும் சொல்லி கேட்டுக்கிறேன்.
என்னுடைய பெயர் வா சசிகுமார். நான் ஒரு பார்வை மாற்றுத்திறனாளி. எங்களுக்கு யோகாவினுடைய முக்கியத்துவத்தை எடுத்து சொன்னது மட்டும் இல்லாம சில ஆசனங்கள்லாம் சொல்லி கொடுத்தாங்க. யோகாவினுடைய முக்கியத்துவத்தை அவங்க எடுத்து சொல்லும் போது, இந்த யோகா நம்ம செய்யறோம் அப்படின்னா நம்மளுடைய உடம்பும் மனசும் ஒருநிலைப்பட்டு நம்மளுடைய நேர்மறையான சிந்தனைகள் வளரும் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. எங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருந்தது. யோகா வந்து உடம்புக்கும் மனசுக்கும் ரொம்ப நல்லது.